Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்துருங்க. ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி சூப்பராக ஒரு லவ் சாங் எப்படி வந்து ஷார்ட் பண்ணி வந்து மேக் பண்ணது முடிந்தாலும் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில் வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட் இந்த வீடியோ பண்ணாலும் alight motion application தான். இந்த ஆப்லாம் ஃபஸ்ட் வந்து என்னோட இன்ஸ்டாவோட பயோல வந்து ஆப் இருக்குது. ஃபஸ்ட் ஆப் வந்து இன்ஸ்டா ஆப் வந்து ஓப்பன் பண்ணுங்க. ஆப் ஸ்டாப் ஓப்பன் பண்ணால் பார்த்தா ப்ராஜெக்ட் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வீடியோ பார்த்தா ஒரு புக் ஆப்ஷன் ஷேர் பிரச்சனை பண்ணால் வந்து மேக் பண்ணுவேன். அதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். லிங்க் கிளிக் பண்ணி புக் ஆப்ஷன் ஷேர் பிரச்சனையும் ஃபஸ்ட் ஆப்பில் வந்து இம்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு வந்து புக் ஆப்ஷன் வந்து ஒன் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணால் கீழே பார்த்தா ஒரு மியூசிக் ஆன் லேயர் இருக்கும். மேலே பார்த்தா ஒரு இமேஜ் சொல்லிட்டு ஒரு சம் லேயர் இருக்கும். அது வந்து உங்கள் பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுறதா இருக்கும். நெக்ஸ்ட் டைமில் பார்த்தோன்னா த்ரீ டுவெண்ட்டி செவன்லேருந்து பார்த்தோன்னா கண்டினியூஸாக பார்த்தா எம்டியாக இருக்கும். எங்கெல்லாம் அவங்க வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணோம். நம்ம வந்து பிக் ஆட் பண்ணி நெக்ஸ்ட் வந்து எஃபெக்ட் வந்து எப்படி வந்து ஆட் பண்ண சொல்லி கிளியர் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட் நீங்கள் வந்து இந்த three twenty seven book mark போயிடுங்க. ப்ளஸ் செலக்ட் பண்ணுங்க. மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். எப்படி எந்த பிக் எடிட் பண்ண போகிறோம் அந்த பிக் வந்து ஃபஸ்ட்டு வந்து செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஃபோட்டோ வந்து சூஸ் பண்ணிக்கலாம். எங்கே இருக்குது இங்கே இருக்குது. ஓகே, பிக்கு வந்து சூஸ் பண்ணுங்கள். பிக்கு வந்து சூஸ் பண்ணிட்டு மேலே ரைட் சைட் டாப்பில் இருக்க ப்ளஸ் கிளிக் பண்ணி பிக்கை வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணி முடிச்சுட்டு மேலே பார்த்தா ரைட் சைட் டாப்பில் ஒரு த்ரீ ஆட் போட சர்க்கிள் மாதிரி ஆப்ஷன் வரும். கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பல்சரி ஒரு ஆப்ஷன் வரும். கிளிக் பண்ணி ஃபில் கம்பல்சரி ஆப்ஷன் கிளிக் பண்ணால் அது மாதிரி ஃபில் செட் ஆகிடும். நெக்ஸ்ட் மூணு ஆப்ஷன் போயிட்டு ஃபேஸ் வந்து சன்ரா தரமாக செட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து லாஸ்ட் வைஸ் ஸ்க்ரோல் பண்ணால் வந்து இந்த இமேஜ் வந்து எக்ஸ்பெண்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் உங்களுக்கு எஃபெக்ட் ஆட் பண்ணுற நான் வந்து ஒரே ஒரே பிக் வந்து ஆட் பண்ணி எடி எடிட் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து மல்டி பிக் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒவ்வொரு புக் மார்க்காக நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாக பிக் வந்து ஒவ்வொரு புக் மார்க் கரெக்டாக இந்த புக் மார்க் ஒரு பிக்னா நெக்ஸ்ட் புக் மார்க் போய்ட்டு ஒன்னொரு வேறு ஒரு இமேஜ் செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் அதே த்ரீ செலக்ட் பண்ணிட்டு ஃபில் கம்பல்சரி கிளிக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஏர் ஆப்ஷனில் வேறு வேறு ஒரு பிக்காக வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. நான் வந்து வந்து ஒரே பிக்கில் வந்து உங்களுக்கு வந்து எஃபெக்ட் ஆட் பண்ண நான் வந்து ஒரு பிக்கில் வந்து உங்களுக்கு வந்து கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து எஃபெக்ட் இமேஜ் வந்து ஃபுல்லாக வந்து ஆட் பண்ணி ஓகே பார்த்தா நம்ம வந்து பிக் வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் பிக் ஆட் பண்ண சொல்ல கரெக்டாக டைம் தான் செவன் is twelve ஒரு இமேஜ் இருக்கும். அந்த இமேஜ் மட்டும் இந்த ரவுண்ட் ரேஜென்ட் லேயருக்கு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து எஃபெக்ட் ஆட் பண்ண சொல்ல மற்ற லிட்டில் வந்து பார்த்துக்கலாம். கீழே நான் டாப்பில் வந்து ஸ்க்ரோல் பண்ணிக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் பார்த்தா ஒரு பிக் இருக்குல்ல, இந்த பிக் எப்படி நீங்கள் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுறது பார்க்கலாம். இப்போ வந்து ஸ்டார்டிங்கில் வந்துருங்க. வந்துட்டு நீங்கள் வந்து உங்கள் பிக்கை வந்து ஆட் பண்ணிங்க. ஒரு பிக்கை ஆட் பண்ணிட்டு மேலே த்ரீ செலக்ட் பண்ணிட்டு ஃபில் கமெண்ட்ஸில் கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணி இந்த பிக்கை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துவாங்க. கரெக்டாக அந்த இமேஜ் லேயருக்கு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துருங்க. நெக்ஸ்ட் அந்த இமேஜ் லென்த்து எந்த லென்த் இருக்கோ அந்த லென்த் நீங்கள் வந்து ஸ்க்ரோல் பண்ணி இப்போ அந்த இமேஜ் செலக்ட் பண்ணி ஃபஸ்ட் ஆப்ஷன் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டுருங்க. நெக்ஸ்ட்டு அந்த பேக்ரவுண்டில் ஒரு இமேஜ் மென்ஷன் பண்ணிக்கலாம். அந்த லேயரை வந்து சூஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு அந்த இமேஜ் சூஸ் பண்ணிங்க. பார்த்தா யார் பார்த்தாலும் ப்ளஸ் ஐ போட டபுள் ஏர் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி காப்பி லேயர் வந்து கிளிக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இந்த இமேஜ் லேயர் வந்து டிலைட் பண்ணிவிடுங்க சிம்பிளாக. இப்போ நீங்கள் ஆட் பண்ண லேயர் வந்து சூஸ் பண்ணிட்டு சேம் அதே லேயர் காப்பியில் போய்ட்டு இந்த பேஸ்ட் பக்கத்தில் ஸ்மால் ஏரா செலக்ட் பண்ணிட்டு colour option time option off பண்ணிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த எஃபெக்ட் பார்த்தா இதில் வந்து ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட் நீங்கள் உங்கள் ஃபிங்கர் யூஸ் பண்ணி சென்டராக வர மாதிரி பிக் வந்து சென்டராகிற மாதிரி செட் பண்ணி செக் செக் பண்ணுங்கள். கரெக்டாக உங்களுக்கான ரிசல்ட் வந்து கரெக்டாக இது மாதிரி சூப்பராகவே உங்களுக்கு வந்து கிடைக்கும். லைட்டாக இன்னும் லா எண்டில் போய்ட்டு லைட்டாக உங்கள் டூ ஃபிங்கர் யூஸ் பண்ணி இமேஜ் எந்த அளவுக்கு ஜூம் பண்ணுமோ அந்த அளவுக்கு லாஸ்ட்டில் போய் ஜூம் பண்ணுங்கள். ஜூம் பண்ணிட்டு நீங்கள் வந்து பேக்கில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து ரொம்ப சூப்பராக கிடைக்கும். நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆட் பர்சன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணால் ஃபஸ்ட்டு ஒரு லேயர் இருக்கு பாருங்க, அந்த லேயர் செலக்ட் பண்ணிட்டு எஃபெக்ட் கீழே இருக்கு பாருங்க, left side down right side down அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இங்கே லெஃப்ட் சைட் டவுன் ஒரு த்ரீ ஆட் போட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி காப்பி எஃபெக்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக்மா ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி நான் சொல்கிற மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கரெக்டாக ஃபஸ்ட்டு டைம் லைன் பார்த்தா ஃபோர் டு ஃபிஃப்டியில் ஒரு லேயர் இருக்குது. இப்போ அந்த லேயர் கிளிக் பண்ணுங்கள். எஃபெக்ட்டில் போய் த்ரீ ஹவர்ஸ் செலக்ட் பண்ணி எஃபெக்ட் வந்து பேஸ்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் ஒரு இமேஜ் இருக்கும், ஸ்கிப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இமேஜ் வந்து இந்த எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிங்க. ஓகே, சிக்ஸ் டு டுவெல்ல நெக்ஸ்ட் இமேஜ் ஸ்கிப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பார்த்தா எயிட் டு சிக்ஸ்டீன் அந்த லேயருக்கு வந்து இந்த எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிங்க. சிம்பிளாக நீங்கள் வந்து இமேஜ் வந்து கிளிக் பண்ண போகிறீங்க, எஃபெக்ட் ஆப் செலக்ட் பண்ண போகிறீங்க. அந்த த்ரீ ஹவர்ஸ் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் எஃபெக்ட் நம்ம அப்படியே காப்பி எஃபெக்ட்ன்ற பட்டன் பதில் பேஸ்ட் எஃபெக்ட் கிளிக் பண்ணினா இந்த பிக்கு வந்து எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆட் பர்சன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணால் செகண்டாக ஒரு லேயர் இருக்கும். இப்போ அந்த லேயர் செலக்ட் பண்ணுங்கள். லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி லேயர்ன்ற ஆப்ஷன் இருக்கும் பாருங்க, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கரெக்டாக அந்த ஏரை பார்த்தா ப்ளஸ் ஆகி டபுள் லேயர் அதான் வந்து லேயர் காப்பி ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு காப்பி லேயர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த லேயர் காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இப்போ வந்து செலக்ட் பண்ணோம். நம்ம வந்து கரெக்டாக ஃபிஃப்டி டூ ஜீரோ நைனில் சைடில் ஒரு லேயர் இருக்குது பாருங்க. வந்து சைடில் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் பண்ணி க்ரீன் கலர் வந்து செலக்ட் ஆகும். நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணாவே போதும், சிம்பிளாக செலக்ட் ஆகும். நெக்ஸ்ட் வந்து மூவ் பண்ணே வாங்க. மூவ் பண்ண வந்தீங்கன்னா டைமில் பார்த்தீங்கன்னா நைன் டூ டுவெல் ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயர் வந்து சூஸ் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து அந்த டூ லேயருக்கு இந்த எஃபெக்ட் ஆட் பண்ணி இப்போ இந்த டூ லேயர் கரெக்டாக செலக்ட் பண்ணிவிட்டு லேயர் காப்பி ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணி பேஸ்ட் சைடில் பதில் ஸ்மாலாக இருக்க ஏராக செலக்ட் பண்ணிவிட்டு கலர் ஆப்ஷன் டைம் ஆப்ஷன் ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ சிம்பிளாக அந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். ஆட் ஆகி முடிஞ்சால் இப்போ அந்த பிக்கு செலக்ட் பண்ணிட்டு மேலே த்ரீ செலக்ட் பண்ணிட்டு ஃபில் கம் செலக்ட் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பிக்கு வந்து உங்கள் ஃபிங்கர் யூஸ் பண்ணி சென்டராக வந்து செட் பண்ணிங்க. இப்போ நீங்கள் எஃபெக்ட் பண்ண எஃபெக்ட் ஆட் பண்ண டூ லேயருமே அந்த ஸ்டெப் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா பிக்கு வந்து ரேஷியோக்கு தகுந்த மாதிரி எஃபெக்ட் வந்து மூ ஜூம் அவுட் ஜூம் அவுட் ஆகும். நீங்கள் அது கிளிக் பண்ண சொல்ல கரெக்டாக வந்து செட் ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து சிம்பிளாக ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிட்டு தேர்டாக ஒரு லேயர் இருக்கும் செலக்ட் பண்ணிட்டு லேயர் காப்பி போய்ட்டு காப்பி லேயர் வந்து கிளிக் பண்ணிங்க. கரெக்டாக அந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. இந்த லேயர் காப்பி ஆப்ஷனில் காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா நம்ம சொன்னல செவன் is two ஃபோர்ட்டியில் ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயருக்கு கீழே இருக்க இமேஜ் லேயர் செலக்ட் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு சேம் அந்த பேஸ்ட் சைடில் போட்டு கலர் ஆப்ஷன் டைம் ஆப்ஷன் ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணிட்டு எஃபெக்ட் பேஸ்ட்ன்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி இந்த எஃபெக்ட் வந்து பேஸ்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வந்துட்டு book mark sorry shake option வந்து ஓப்பன் பண்ணிங்க. இப்போ அந்த ரவுண்ட் ரேஜனுக்கான லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் பண்ணிவிட்டு லேயரை வந்து காப்பி பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, சிம்பிளாக பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த லேயர் வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே, லேயர் வந்து பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ சிம்பிளாக மேலே சைடு லேயர் ஆப்ஷன் பட்டன் வந்து கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செலக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிங்க. வீடியோ ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் பண்ணி உங்கள் கேலரியில் வந்து சேவ் பண்ணுங்க. இதே மாதிரி சூப்பராக வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா, பை.